வருது.
ம்
இப்ப என்ன எப்ப கிடைக்கும் எப்ப கிடைக்கும் சாப்பிட்டது அந்த டேஸ்ட் அனுபவிச்சது அது ஓகே.
ம் ம்
இப்ப வந்து அது போகாம திருப்பி சாப்பிடணும் திருப்பி சாப்பிடணும்னு மனசு சொல்லிட்டு இருக்கு.
ம்
அப்ப அது வந்து இயற்கையான போக்கா அதுல வந்து எனக்கு அதுவே இப்ப போயிட்டு போயிட்டு அடங்கிடுமா? அது வந்து நம்ம எப்படி
இல்ல, அந்த எண்ணத்தையுமே கூட திருப்பி வரும் பொழுது நீங்க அது அதுவா வர்றது முதல்ல வருது, ஒரு தாட் வருது.
ம்
அந்த தாட் மேல நீங்க ஏறி உட்கார்ந்து சவாரி பண்ண ஆரம்பிச்சிடுறீங்க. அப்பதான் திருப்பி திருப்பி ரெப்படிஷன் ஆகுது. வீட்டை சாப்பிட்டீங்க, முடிஞ்சு போச்சு, பழைய இன்னொரு சாப்பிட்டா பரவாயில்லங்கிற எண்ணம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன்.
சரி சரி ம்
அந்த எண்ணத்தை நீங்க பிடிச்சிக்கிட்டீங்கன்னு சொன்னா அது மேல ஏறி உட்காந்துட்டீங்கன்னே அர்த்தம். அந்த எண்ணத்தை நீங்க ஆக்குபை பண்ணி அடாப்ட் பண்ணிக்கிட்டீங்க. எண்ணத்தை அடாப்ட் பண்றது வந்து கான்சியஸா வர்றது வேற, அன்கான்சியஸா வர்றது வேற. அதுவா வர்றது வந்து உங்களை அறியாம வருது. உங்களை அறியாம வந்து அதுல சாப்பிடணுங்கிற எண்ணத்தை கொண்டு வருது. நீங்க வந்து கான்சியஸா நீங்க இது பண்ணும் பொழுது அப்புறம் நீங்களாவே அதை கிரியேட் பண்றீங்க. அப்ப நீங்களாவே அதை எடுத்துக்கிட்டு திருப்பி திருப்பி வேணும் வேணுங்கிற டிமாண்டை நீங்க கிரியேட் பண்றீங்க. நீங்களா தான் கிரியேட் பண்றீங்க. முதல்ல வந்து உங்களை அறியாம வருது, அப்புறம் வந்ததை நீங்க வந்து உங்க நீங்களா கிரியேட் பண்ற மாதிரி கிரியேட் பண்ணிடுறீங்க.
அது
இப்ப நீங்களா பிறகு வேணும்னு சொல்லி அப்ரூவல் பண்ண பிறகு என்ன ஆயிடுச்சுன்னா, நீங்களா ஒரு முடிவுக்கு வந்த பிறகு உங்க அது அது அப்படியே ஒரு உங்க நர்வஸ் சிஸ்டத்துல டிரான்ஸ்ஃபர் ஆயிடும். நர்வஸ் சிஸ்டத்துல டிரான்ஸ்ஃபர் ஆகும் பொழுது அதுக்கப்புறம் அது வந்து சைக்கலாஜிக்கல் டிமாண்ட் மட்டும் இல்லை, அது பிசிக்கல் டிமாண்டாவும் ஆயிடும். அப்புறம் அதுக்கப்புறம் நீங்க வந்து ஒரு ஊறுகாய் நினைச்சோன்னா உமிழ்நீர் சுரக்கிற மாதிரி நீங்க இனிப்பை நினைச்சு வாயிலெல்லாம் உமிழ்நீர் சுரக்க ஆரம்பிச்சோம்.
ம் ம் ம்
அப்போ அதுக்கு பிறகு உங்களுக்கு அதை சாட்டிஸ்ஃபை பண்றதுக்கு நீங்க அதை நோக்கி போக ஆரம்பிச்சிருவீங்க.
ஆமா, அது வந்து நான் நேச்சுரல் எனர்ஜி இல்லையா?
இல்ல அது வந்து நம்ம
ஹியூமன் பீயிங் வந்து ஒரு டெஸ்ட் பின்னாடி போறது, ஒரு ப்ரெஷர் பின்னாடி போறதுக்கு ஹியூமன் பீயிங்கே ஒரு நேச்சுரல் எனர்ஜி.
ம்
அதை வந்து அப்ப வந்து நம்ம அகேன்ஸ்ட் அகேன்ஸ்ட் நேச்சருக்கு தானே போகணும். எப்படியுமே தாட் வருது, அந்த தாட்டை நீ போய் அதில் போய் நீ வந்து கோஆபரேட் பண்ணாத அப்படின்னாக்க, பட் அந்த Desire is Desire வந்து இப்போ அல்டிமேட் ஹியூமன் இது தானே, ஒரு அர்ஜி தானே.
ம் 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 இல்ல இப்ப இது வந்து என்னன்னு சொன்னா முதல்ல வந்து அதுக்கு உயிர் கொடுத்துறோம். நீங்க அதிகமா உயிர் கொடுத்து அதிகமா ஆக்குனதுக்கு பிறகுதான் அதை நீங்க சப்ரஸ் பண்ணணும்னு பாக்குறீங்க. சப்ரஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க அது போக்கில் விட்டுட்டீங்கன்னு சொன்னா சப்ரஷன் ஆகாது.
இல்லை, பட் டிசைர் இருக்கே எனக்கு பேசிக்கா உள்ள Desire to taste.
அதான் டிசைர் வந்து
அது வந்து நான் டேஸ்ட் பண்ணணும் திருப்பி திருப்பி ஆசை வந்துட்டு இருக்கு.
அதாவது இல்ல அந்த ஆசை வந்து நாம கொஞ்சம் கொஞ்சம் உயிர் கொடுக்குறோம். உயிர் கொடுக்கறதுனாலதான் ஆசை வருது. முதல்ல வந்து என்னன்னு சொல்லி சொன்னா அதை பத்தி நினைவு வருது. நீங்க ஒரு ஒரு நினைவு வருது.
ரைட்டு.
நீங்க வந்து ஒரு ஸ்வீட் நல்லா இருக்குங்கிற நினைவு வருது.
ஆமா ஆமா ஆமா
நல்லா இருக்குங்கிறத வந்து நீங்க எக்ஸிக்யூட் பண்ணணுங்கிற எண்ணம் வருது பாத்தீங்களா? அந்த நல்லா இருக்குங்கிற உணர்வோட நீங்க லிங்க் ஆயிரணுங்கும் போது நீங்க கான்சியஸா அதுக்கு ஒரு அப்ளிகேஷன் கொடுக்க ஆரம்பிச்சிடுறீங்க.
ஆமா. ம்
அந்த கான்சியஸா அப்ளிகேஷன் கொடுக்கும் பொழுது அது உங்களுடைய கான்சியஸ் ஒர்க்கா மாறிடுது. அது உங்களை அறியாம வரக்கூடியது இல்லை. அது அதை வந்து டெவலப் கையில எடுத்து டெவலப்
டெவலப் பண்றேன். டெவலப் பண்றதுக்கு என்ன ரீசன்? நான் ஏன் டெவலப் பண்றேன் அப்படின்னாக்கா உங்களுக்கு அந்த ஆசை, உங்களுக்கு பேசிக்கா எனர்ஜி, சாப்பிடணும் சாப்பிடணும் அவங்க
இல்ல இது இல்ல, அதாவது இந்த சாப்பிடணும் சாப்பிடணுங்கிற அர்ஜெல்லாம் உள்ள அப்படி ஒன்றும் ஸ்டாக்கா கிடையாது. நீங்க வந்து முதல்ல வந்து அது நல்லா, அதாவது டேஸ்ட் நல்லா இருக்குங்கிற இது மட்டும்தான் உள்ள ரெக்கார்ட் ஆயிருக்கு. சாப்பிடணுங்கிறதெல்லாம் கிடையாது. பிறகுதான் வந்து அந்த டேஸ்ட் எனக்கு வேணுங்கிற ஒரு டிமாண்டை பழையபடி தான் கிரியேட் பண்றீங்க. ஒவ்வொரு நேரம் தான் புதுசு புதுசாக தான் கிரியேட் பண்றீங்க. உள்ள அப்படி ஒன்றும் பெர்மனண்டாலாம் ஒன்றும் கிடையாது. உள்ள வந்து மெமரி எப்படி இருக்குன்னு சொன்னா, இது நல்லா, இது வந்து டேஸ்டா இருக்கும், இது டேஸ்ட் இல்லாம இருக்குங்கக்கூடிய நாலேஜ் மட்டும்தான் இருக்கு. அப்புறம் அது ஆபரேஷனுக்கு எடுக்கும் பொழுதுதான் இது எனக்கு வேணும்னு சொல்றேன், அந்த அந்த சுவை எனக்கு வேணும்னு சொல்லி ஃபர்தரா நீங்க கிரியேட் பண்றீங்க. ஆசையை புதுசு புதுசா தான் அட்டாச் பண்றீங்க. உள்ள வந்து அனுபவத்தை பத்திய நாலேஜ் மட்டும்தான் இருக்கு. அங்கெல்லாம் ஆசை கிடையாது. அந்த ஆசையை வந்து நம்ம வந்து இணைக்கிறோம்.
இல்ல பேசிக் ஹியூமன் நேச்சர் இல்லையா, அது ப்ரெஷர் ப்ரெஷருக்கு பின்னாடி போறது, சுவைக்கு பின்னாடி போறதுங்கிறது இந்த ஹியூமன் பீயிங்கே உள்ள இன்கிரீடியன்ட் இருக்கு.
இல்ல இல்ல எப்பவுமே வந்து உள்ள இருக்கிறது வந்து இது இப்படி இருக்கும் இப்படி இருக்கும்னு சொல்லி ஒரு பிக்சர்ஸ் தான் இருக்கு.
எனக்கு இல்லை, எல்லா ஹியூமன் பீயிங்ஸ் அதே இல்லை.
அந்த பிக்சர்ஸ வந்து நீங்க செயலுக்கு கொண்டு வரணுங்கிறது நம்ம ஆசைன்னு சொல்றோம். அது வந்து இதை மட்டும் இல்லை, எத்தனையோ எல்லாத்தையுமே அப்படி செயல் கொண்டு வரணும்னு நினைப்போம். நான் அதை என்ன உள்ளன்னா இது இப்படி இருக்கும் இப்படி இருக்கும் இதோடைய காட்சி இருக்கு, அதுல எது உங்களுக்கு பிடிக்குதுன்னு சொல்லி சொன்னா நல்ல காட்சிகள் பிடிக்குது, இந்த நல்ல காட்சியை செயல் கொண்டு வரணும்னு நினைக்கிறீங்க.
ஆமா ஆமா ம் ம்
இப்ப இதுதான் வந்து என்னன்னு சொன்னா ஒரு நிகழ்ச்சியில ஒரு ஆசையா மாத்திக்கிடுறோம். நம்ம ஆசையா மாத்துறதுங்கிறதுலாம் நம்முடைய கான்சியஸ் அப்ரோச் தான்.
செப்பரேட் செப்பரேட் ஒரு ஹியூமன் நேச்சரே அப்படிதான் இருக்கும். நீங்க பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் ஆல்மோஸ்ட் எக்ஸப்ட் அந்த ஞானிகளை தவிர மற்ற எல்லாருக்குமே அந்த பர்சன்ட் ஆஃப் ப்ரெஷர் தான் இருக்கு. இப்போ ப்ரெஷருங்கிறது வந்து ஒன்று டேஸ்டா இருக்கலாம், இல்லை சில பேர் புகழ் புகழ் ஆசையா இருக்கலாம், சில பவர் ஆசையா இருக்கலாம், ஏதோ ஒரு ஆசை தான் உள்ளுக்கு உள்ள ஒஞ்சி தள்ளிட்டே இருக்கு.
இல்ல அத ம் ம் இல்ல இப்ப நீங்க அப்படியே நீங்க பெர்மனண்டா அப்படி இருக்குன்னு சொல்லி சொன்னா அப்ப அதுல இருந்து விடுபடுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அது நீங்களா கிரியேட் பண்ணும்போதுதான் புதுசு புதுசா வருதுன்னா தான் அதுல விடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா இது வந்து என்னன்னா நாலேஜ் வந்து நீங்க எப்பவுமே பெர்மனண்டா இருக்கும். அது நீங்க அதை விடுபடணும்னு நினைச்சாலும் சரி விடுபடணும்னு நினைச்சாலும் சரி உள்ள இருக்கிற அந்த ஃப்ரேம்ல உள்ள பிக்சர்ஸ் எல்லாம் அப்படி இருக்கும். இப்ப நீங்க வந்து ஒரு காஃபி நல்லா இருக்கும், ஒரு ஸ்வீட் நல்லா இருக்கும்னு சொல்லி சொன்னா அந்த இதெல்லாம் நீங்க அழிக்க வேண்டிய அவசியம் இல்லை, அது அப்படியே தான் இருக்கும். அது நீங்க அதை எக்ஸ் செயலுக்கு கொண்டு வரணும்னு நினைக்கும் பொழுதுதான் அது ஒவ்வொரு நேரத்துல வரும். இப்போ ஒரே நேரத்துல வந்து ஆசை நமக்கு நிரந்தரமா இருக்குன்னு சொன்னா ஆசை எப்பவும் நம்மகிட்ட கொண்டு வரதில்லை. இப்போ உதாரணமா வந்து நீங்க ஒரு நல்ல சீரியஸான ஒரு வேலையில இருந்துட்டு இருக்கீங்க. இப்ப அந்த நேரத்துல ஸ்வீட் பண்ற ஸ்வீட்டை பத்தி நினைவு வந்தாலுமே கூட அந்த நேரத்துல அது சாப்பிடணுங்கிற தோணாது.
ஆமா ம்
சரி பிறகு சாப்பிட்டு விடுவோம் இருக்கும், இருந்தாலும் பிறகு சாப்பிடணுங்கிற எண்ணம் தான் வரும் ஒழிய எப்போ வந்து நீங்க அதை செலக்ட் பண்ணி நீங்க அதை கொடுக்குறீங்களோ அப்போ தான் அதை இது பண்ணுது. ஆனா என்னன்னு சொல்லி சொன்னா காரணம் வந்து ஆசை காரணம் இல்லை. பிக்சர்ஸ் இருக்கு, அதுக்காக பிக்சர்ஸ் அழிக்க வேண்டிய அவசியமும் இல்லை. அது என்னன்னு சொல்லி சொன்னா அது இப்போ ஆசைங்கிறது நம்முடைய கண்ட்ரோலுக்குள்ள தான் இருக்கு. நம்ம வேணும்னா வச்சுக்கிடலாம், வேண்டாம்னா வைக்காம இருந்துக்கலாம். நம்ம ஆசையே உள்ள எராடிகேட் பண்ணணும்னு சொல்லி அப்படி ஒரு ஆசைன்னு சொல்லி உள்ள ஒண்ணுமே கிடையாது. அப்படி இருந்ததுன்னா நம்ம இல்லாம பண்றதுக்கு முயற்சி பண்ணலாம். அப்படி ஒண்ணுமே இல்லை. அது உள்ள இருக்கிறது பிக்சர்ஸ் மட்டும்தான் இருக்கு. இது நல்லா இருக்கும், இது நல்லா இருக்காதுங்கிற பிக்சர்ஸ் மட்டும்தான் இருக்கு. நல்லா இருக்கிறத நம்ம எடுத்துக்கிடணுங்கிறது வந்து புதுசு புதுசா தான் வருது, அந்தந்த நேரத்துக்கு தகுந்த மாதிரி வருது. ஏன்னா எப்பவுமே அது நிறந்து வரணும்னு சொன்னா எல்லா சந்தர்ப்பத்திலும் வரணும். எல்லா நேரத்திலும் நீங்க ஆசைப்படுறது இல்லையே.
நோக்கி ஆசைப்படுறோம். இப்ப இப்ப வந்து அந்த ஸ்வீட்டை நோக்கி ஆசைப்படுறேன், இப்ப அது மறந்து போனோடனே வேற ஒரு பவரை நோக்கி ஆசைப்படுறேன், வேற ஒரு இது எனர்ஜி நோக்கி ஆசைப்படுறேன்.
ம் ம்
பட் ஹியூமன் அந்த சைக்காலஜியே இது எல்லாம் ஒன்னா நடந்து எல்லாம் போயிட்டே தான் இருக்கு.
இல்ல, இப்ப இது வந்து நம்ம செயல்படுத்துறதுக்கு ஒரு எனர்ஜிங்கிறது வேணும். எதையோ ஒண்ணு நம்ம மாத்தணுங்கிறத வந்து வேணும். இப்ப அதை வந்து நம்ம ஆசைன்னுட்டு பெயர் கொடுத்தோம்னு சொன்னா அதை நம்ம வந்து அதை புரிஞ்சுக்கிட முடிஞ்சுன்னா ரைட்டு. இப்ப நம்ம செயல்படுத்துறதுக்கு ஒரு எனர்ஜி வேணும். இப்ப நீங்க வந்து ஒரு செயல்ல நீங்க முக்கியமா செஞ்சு முடிக்கணும், அது ரொம்ப அவசியம். அந்த செயலை முடிக்கிறதுக்கு அது மேல உள்ள ஒரு ஆர்வத்தை வந்து நீங்க அதை ஆசைன்னுட்டு பேர் பண்ணாலும் கொடுத்துக்கலாம், ஒரு ஆர்வனையும் கொடுத்துக்கலாம், ஒரு அக்கறைனையும் கொடுத்துக்கிடலாம். அந்த இடத்துல செய்ய வேண்டியது செஞ்சுதான் ஆகணும். எமர்ஜென்சிங்கிற மாதிரி இருக்கும் பொழுது அது ஆசைன்னு எடுத்துட்டாலும் சரி, அல்லது அது ஒரு அக்கறைன்னு எடுத்தாலும் சரி, சீரியஸ்னஸ் எடுத்தாலும் சரி, ஏதோ ஒரு வகையில ஒரு செயலா மாத்தணும். இப்ப இதுவுமே என்னங்கன்னா ஒரு பொருள் மேல நீங்க இது பண்ணும்போதும் கூட இந்த இது எனக்கு என்ஜாய்மெண்ட் வேணுங்கிற விட அதை வந்து ஒரு செயலா தான் மாத்திர முயற்சி பண்றோம். அந்த ஒரு அனு ஒரு ஸ்வீட் மேல உள்ள ஒரு அனுபவம் இதை ஒரு ஒரு நினைவை வந்து அனுபவமா மாத்துறதுக்கு முயற்சி பண்றோம். அப்ப என்னன்னு சொல்லி சொன்னா நம்ம வந்து அதை வந்து வேணா கொஞ்சம் ஆசையோட கொஞ்சம் அதிகமா இணைக்கலாம். ஆனா அதே நேரத்துல நம்ம நிறைய செயல்கள் பண்ணும் பொழுது அந்த செயலெல்லாம் ஸ்ட்ரிக்டா இதை ஆசைன்னுட்டு நம்ம சொல்லிட முடியாது. அது ஒரு ஆர்வம்னு சொல்றதோ அல்லது சீரியஸ்னஸ் சொல்றதோ கூட சில நேரங்களா வந்துடும். அதனால அது வந்து ஏதோ ஒரு வகையில சம் ஒரு எனர்ஜின்னுட்டு சொல்லலாம். ஏதோ ஒரு சக்தி வந்து ஒரு சக்தியினுடைய செயல் அங்க இருக்கு.
அதான் அதே டைவர்ட் பண்ணிக்கிறோம். இப்ப வந்து அந்த ஸ்வீட்ல இருந்து மற்ற விஷயம் டைவர்ட் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமா, அந்த
பட் டைவர்ஷன் வந்தப்ப திருப்பி அந்த இதுக்கு வரணும்.
ம்
உங்களுக்கு எவ்வளவு நேரம் டைவர்ட் பண்ணிட்டு போய் போக முடியும்? திருப்பி நம்ம ஸ்டேட்டுக்கு வரும்போது திருப்பி அங்கே ஆசை தானே வரும். வேற ஏதாவது முடிஞ்ச கூட இருக்காது.
நம்ம இல்ல நம்ம ஸ்டேட்ன்ட்டு வந்து ஒரு ஸ்டேட்டே கிடையாது. அதாவது எல்லாமே தற்காலிகமா வந்து வந்து போயிட்டே இருக்கு. இதுல நமக்குன்னு சொல்லி ஒரு பெர்மனன்ட் ஸ்டேட்டே கிடையாது. இது எல்லாமே சைக்கலாஜிக்கல் ஸ்டேட் தானே. சைக்கலாஜிக்கல்ங்கிறது வந்து நம்ம நம்ம தண்ணியில எழுதக்கூடிய எழுத்துக்கள் மாதிரி தான். அந்த நேரங்கள்ல என்னென்ன எழுத்து ஃபார்ம் ஆகுதோ அந்த கணத்துல மட்டும் இருக்கும். அந்த அதுக்காக நீங்க எழு தண்ணியில எழுதவே முடியாதுன்ட்டு கிடையாது, எழுத முடியும். ஆனா அடுத்த நிமிஷத்துல அது போயிடும். அதே மாதிரிதான் சைக்கலாஜிக்கலா வந்து ஒவ்வொரு மூமெண்ட்லயும் எதையோ ஒரு சில பிக்சர்ஸ், ஏதோ ஒரு சில அனுபவங்கள் எல்லாமே வருது. நான்கிற உணர்வும் அங்கதான் வருது. நான் என்ன செய்யணும், என்ன அனுபவம் எல்லாம் அங்கதான் வருது. ஆனா அடுத்த நிமிஷத்துல அது எவர் நியூவா மாறிடுது. அடுத்த புதுசா புது எழுத்து எழுதுறதுக்கு அது இடையூறா நிக்கிறது இல்லை. அதெல்லாம் ஒரு நேச்சுரல் ஃப்ளோ போதும், அவ்வளவுதான். நம்ம வந்து உங்களை நீங்க மெயின்டைன் பண்ணணும்னாலுமே கூட சரி அது மெயின்டைன் பண்ணிக்கிடலாம். அது எதுக்கு தேவைப்படுதுன்னா எக்ஸ்டர்னல் ஆக்ஷனுக்கு வந்து நீங்க உங்களை மெயின்டைன் பண்ணலைன்னா எக்ஸ்டர்னல் எந்த செயலுமே செய்ய முடியாது. நீங்க வந்து உங்களுக்கு ஒரு பெயர் கொடுத்து நீங்க வச்சிருக்கிறீங்க, திடீர்னு சொல்லி ஒருத்தர் உங்க பேரை சொல்லி கூப்பிட்டாருன்னு சொன்னா நீங்க அந்த பேரோட நீங்க ஐடென்டிஃபை பண்ணலாம்னு நீங்க ஆன்சர் பண்ணவே முடியாது. நீங்க உங்களை நீங்க லொக்கேட் பண்ணணும், உங்களை ஃபிக்ஸ் பண்ணணும். ஃபிக்ஸ் பண்றதுக்கு அது உதவி பண்ணும். சேனலுக்கு வந்து உங்களை நீங்க செப்பரேட் பண்றது ரொம்ப அவசியம். உங்களை நீங்க ஒரு பெர்மனன்சியா எடுக்கிறது கூட அவசியம். சைக்கலாஜிக்கலா வந்து அது அதுக்கு ஆப்போசிட்டா இருக்கு. அங்க வந்து நேச்சுரல் மூமெண்ட் பை மூமெண்ட் நான்கிற உணர்வே நியூ தான். ஒரே உணர்வு, ஒரே நான்கிற உணர்வு கிடையாது. மூமெண்ட் பை மூமெண்ட் நியூவா தான் வருது. ஏன்னா அது எல்லாமே நான்கிற உணர்வே நம்முடைய தாட்ல இருந்தா வருது. இந்த தாட்டு வந்து புதுசு புதுசாக தான் வந்துகிட்டே இருக்கு. இந்த புதுசு புதுசாக தான் இருக்கு. நம்முடைய அனுபவங்கள் எல்லாமே புதுசு தான். ஆனா அதே நேரத்துல எக்ஸ்டர்னலா நம்ம வந்து ஒரு சப்போசிஷனை நம்ம வச்சுக்கிறோம். நான் தான், எனக்கு தான் இந்த பேரு, நான் தான் பெர்மனண்டா இருக்கிறேன், பிறந்தது முதல் இறக்குற வரைக்கும் நான் இப்படித்தான், என்னுடைய நேம் இதுதான், என்னுடைய ஸ்டேட்டஸ் இதுதான் சொல்லி வச்சுக்கிட்டா தான் நம்ம செயல்பட முடியும். அப்படிதான் வந்து என்ன சொன்னா விவகாரிய சத்தியம்னு சொல்றது, விவகாரிய உண்மைங்கிறது ஃபேக்ட், பிராக்டிக்கல் ஆஸ்பெக்ட். சைக்கலாஜிக்கல் ஆஸ்பெக்ட்ங்கிறதெல்லாம் பரமார்த்திய சத்தியம். பரமார்த்திய சத்தியங்கும் போது அங்க ஒண்ணுமே கிடையாது. சொல்ல போனா எல்லாமே வருதுங்கிற மாதிரி தான் ஒரு ஃப்ளோ தான்.
ரொம்ப அதே இயல்பாயிடுது. இயல்பு வந்து அப்ப மனசுக்கு வர வேண்டிய அவசியமே இல்லை. இப்ப நம்ம வந்து வண்டி ஓட்டிட்டு இருக்கோம். வண்டி ஓட்டும் போது நமக்கு வந்து கான்சியஸா எதுவுமே இது பண்றது அது அப்படியே இயல்பாக நம்ம போயிட்டு இருக்கோம். அவுட் சைட் வேர்ல்டு வந்து என்னுடைய இயல்பாயிடுது. அதுல வந்து நம்ம வந்து இதுவா வந்து செய்ய அது வந்து பண்ண வேண்டிய அவசியம் இல்லை.
இல்ல, நீங்க செஞ்ச செயலையே திருப்பி செய்யும் பொழுதுதான் உங்களுடைய லைஃபோட சேர்ந்துக்கிடுது. உதாரணமா நீங்க முதல்ல சைக்கிள் ஓட்ட கற்றுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
நீங்க எது என்ன சொன்னாலும் அந்த சைக்கிள் கேட்கவே கேட்காது. நீங்க நேரே போகணும், நீங்க அது நேரே போகவே போகாது. நேரே போறதை தவிர என்னென்னலாம் உண்டோ அத்தனையும் செய்யும். நீங்க நல்லா சைக்கிள் ஓட்டின பிறகு நீங்க சைக்கிள்ல இருந்து கீழே விழ சொன்னா விழ முடியுமா? நீங்க விழணும்னு முயற்சி பண்ணாங்க கூட விழ முடியாது.
ம்
அது உங்களை அறியாமலே ஒரு நல்லா தான் போக முடியாது.
ம்
அது வந்து ஒரு பழக்கத்துல இருந்துருது. ஆனா இதே மாதிரி நம்ம எல்லா தொழிலும் அப்படி பழக முடியாது. ரொம்ப நேரம் டைம் எடுக்கும்.
ம்.
எடுத்த இடத்துலலாம் அது வரக்க வராது. ஏன்னா வாழ்க்கையில நடக்கக்கூடிய சம்பவங்கள் வந்து ஒரே சம்பவம்லாம் திருப்பி வராது. சில விஷயங்கள் திருப்பி வரலாம். நிறைய விஷயங்கள் வந்து நீங்க வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே புத்தம் புதுசு புதுசா தான் இருக்கும். ஒரே மாதிரி ஒரு சூழ்நிலை வராது. காலையில எழும்புறீங்க, பெட்ல இருந்து எழும்புறீங்க, பல்லு விளக்குறீங்க, பாத்ரூம் போறீங்க, குளிக்கிறீங்கன்னு சொன்னா ஒரே மாதிரி இருக்கலாம். மற்றபடி நீங்க சந்திக்கக்கூடிய நிகழ்ச்சிகள் எல்லாம் ஒரே மாதிரி இருக்குன்னு சொல்ல முடியாது. எல்லாம் புதுசு புதுசா தான் இருக்கும். நீங்க புதுசு புதுசா தான் செயல்படுவீங்க.